மும்பை பின்னணி, மனித உரிமை ஆர்வலர். புதுவையில் புஸ்ஸி ஆனந்திடம் கரா காட்டிய பெண் காவலர் இஷா சிங். யார் இந்த இஷா சிங்? வாங்க பார்க்கலாம்.
You have so many people outside. Have some more people. Otherwise, you are telling me what am I doing, what am I doing? Forty people died. Forty people are dead.
கட்சி ஆரம்பித்த பிறகு புதுச்சேரியில் முதன் முதலாக நிகழ்ச்சியை நடத்தி முடித்திருக்கிறார் தவெக தலைவர் விஜய். தவெகவின் இந்த பொதுக்கூட்டத்திற்கு எக்கச்சக்கமான கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் கூட்டம் ஆரம்பிப்பதற்கு முன்பாக பாஸ் இல்லாத தொண்டர்கள் சிலரை புஸ்ஸி ஆனந்த் மைதானத்திற்குள் அனுமதிக்க முயற்சித்தார். அப்போது பாதுகாப்பு பணியில் இருந்த எஸ் எஸ் பி இசா சிங் ஆனந்திடம் கடுமையாக எதிர்வினையாற்றி பாஸ் இல்லாதவர்களை உள்ளே விடாமல் தடுத்தார். இந்த வீடியோ தான் இப்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. பொதுக்கூட்டத்துக்கு தமிழ்நாட்டைச் சேர்ந்த யாரும் வரக்கூடாது, அதிகபட்சமாக ஐந்தாயிரம் பேருக்கு மட்டும்தான் அனுமதி, அவர்களுக்கும் பாஸ் கொடுக்கப்பட்டிருக்க வேண்டும் என்பதே கட்டுப்பாடு. அதன்படி தவெக சார்பில் பாசும் விநியோகிக்கப்பட்டது. ஆனால் விஜயை பார்க்க பாஸ் இல்லாமலும் தொண்டர்கள் நிறைய பேர் வந்திருந்தனர். அவர்களும் மைதானத்தை சூழ்ந்திருந்தனர். அதில் ஒரு பகுதியினரை உள்ளே அனுமதிக்குமாறு தவெகவின் பொதுச் செயலாளர் ஆனந்தும் சில மாவட்ட செயலாளர்களும் அங்கிருந்த பெண் காவலரிடம் கூறினர். அவர்களை உள்ளே அழைக்கவும் முயன்றனர். உடனே அதை தடுத்த பெண் எஸ் எஸ் பி இசா சிங், நான் என்ன செய்ய வேண்டும் என நீங்கள் சொல்லாதீர்கள், உங்களால் பலர் ஏற்கனவே இறந்திருக்கிறார்கள் என கடுமையாக கூறி தொண்டர்களை உள்ளே விடாமல் தடுத்தார். நூற்றுக்கணக்காக கூடியிருந்த தொண்டர்கள் மத்தியில் விதிமுறைகளையும் கட்டுப்பாடுகளையும் சரியாக அமல்படுத்தி உறுதியாக நின்ற இசா சிங்கை இணையத்தில் அனைவரும் பாராட்டி வருகின்றனர். இசா சிங் இதற்கு முன்பு புதுச்சேரியில் லஞ்ச ஒழிப்புத்துறையில் எஸ்பியாக பணியாற்றி வந்துள்ளார். இரண்டு மாதங்களுக்கு முன்புதான் எஸ் எஸ் பியாக பதவி உயர்வு பெற்றார். அவர் மகாராஷ்டிராவில் பிறந்தவர். இசா சிங்கின் தாத்தா, அப்பா இருவருமே I P S அதிகாரிகள். இசா சிங்கின் அப்பா ஒய் பி சிங் சில ஊழல் வழக்குகளில் நேர்மையாக விசாரணை நடத்தியதால் ஓரங்கட்டப்பட்டதாக இசா சிங் சொல்கிறார். மனமுடைந்த ஒய் பி சிங் இரண்டாயிரத்தி நாலில் காவல்துறையிலிருந்து விருப்ப ஓய்வு பெற்றுவிட்டார். அப்போதிருந்தே I P S ஆக வேண்டும் என்பதுதான் இசாவுக்கு விருப்பமாம். நேஷனல் ஸ்கூல் ஆஃப் லாவில் சட்டம் படித்திருக்கிறார். மும்பை உயர்நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணியாற்றி வந்தார். குறிப்பாக சமூகத்தின் அடித்தட்டு மக்களுக்காக குரல் கொடுப்பவராக இருந்திருக்கிறார் இசா சிங். விஷவாயு தாக்கி உயிரிழந்த மரம் அள்ளும் தொழிலாளர்களின் மனைவிகளுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என மும்பை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு நடத்தி பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு பத்து லட்சம் ரூபாய் நிவாரணமும் பெற்றுக் கொடுத்திருக்கிறார் இசா சிங். வழக்கறிஞராக இருந்தபோது நான் இரண்டு விதமான நபர்களை சந்தித்திருக்கிறேன்.
ஒரு பக்கம் சமூகத்தின் இழிவு மனப்பான்மையால் மலம் அள்ளப்போய் உயிரிழந்த தொழிலாளர்களின் மனைவிகள், இன்னொரு பக்கம் எல்லா அதிகாரமும் எதையும் சாதிக்கும் வல்லமை வாய்க்கப்பெற்ற சக்தி மிக்கவர்கள். ஆனால் எல்லோருக்கும் மேலானது நம்முடைய சட்டம்தான். சட்டத்துக்கு முன்பாக அனைவரும் சமம், எந்த பேதமும் கிடையாது. ஆனால் இதை பேசுகையில் அதையெல்லாம் வெறுமனே சட்ட புத்தகத்தில் மட்டுமே சாத்தியம் என்பார்கள். யதார்த்தம் வேறாக இருக்கும் என்பார்கள். சட்டத்தை எந்த பேதமும் இல்லாமல் அமல்படுத்தும் இடத்துக்கு வர வேண்டும் என்பதற்காகத்தான் ஐபிஎஸ் ஆனேன் என சமீபத்தில் ஓர் மேடையில் பேசியிருக்கிறார் Isha Singh. இவர்தான் இன்றைக்கு கட்டுப்பாட்டை மீறி தவெகவினர் சிலரை அனுமதிக்க முயன்றபோது கடுமையாக எதிர்வினையாற்றி அவர்களை தடுத்து நிறுத்தியிருக்கிறார்.
We have so many people outside. Have some more otherwise. You are telling me what am I doing, what are you doing? Forty people died. Forty people are dead.